Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதா அம்மா மேலே வந்து அதிகாரிங்க கிட்ட போய் வந்து புகார் கொடுத்துட்டாங்க. சாரதா அம்மாவை வந்து கைது செய்கிறதுக்காக எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆதி, எனக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து வெயிட் பண்ணுறீங்க, வழக்கமாக நீங்கள் வந்து வெளியில் தானே சுற்றிட்டு இருப்பீங்க, பரவாயில்ல பொண்டாட்டிக்காக வந்து வெயிட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு மனசு இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாரதி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னோடனே, வேண்டாம் எதுவும் பேச வேணாம், உங்கள் அம்மாவை பற்றுறதா இருந்தால் எதுவுமே பேச வேண்டாம் என்கிட்ட அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை நான் முக்கியமான ஒரு விஷயம் பேசணுங்கிறேன்ல, கொஞ்சம் என்னன்னு தான் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் சரி சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப, நீங்கள் நினைக்கிற மாதிரி அம்மா வந்து எதுவும் வந்து தப்பெல்லாம் பண்ணுறதில்ல, சின்ன சின்னதாக ஏதோ ஒரு விஷயம் கோவத்தினால வந்து பண்ணியிருப்பாங்க தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி தமிழ் விஷயத்தில் வந்து அவங்க எதுவும் சம்மந்தப்படலை. வேண்டாம் அது இதை பற்றி என்கிட்ட பேசவே வேண்டாம், பேசினா நமக்குள்ளே வந்து சண்டை வரும், அது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் வேண்டாங்கிறேன். எப்படிங்க நீங்கள் வந்து எங்கள் அம்மா தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு தெரிஞ்சு முடிவு பண்ணிக்கிட்டே பேசினா என்ன அர்த்தம் அப்படின்னோடனே, ஆதி எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தமிழை அழைச்சிட்டு வந்த அன்றைக்கே உங்கள் அம்மா தான் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு எனக்கு உங்களுக்கு தெரியும்ல, அதை என்கிட்ட சொல்ல முடியாமல் தானே ரெண்டு மூணு நாளாக வந்து நீங்கள் வந்து மனசு சரியில்லாமல் ஓரமாக சுற்றிட்டு இருந்தீங்க. அது எனக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட நான் இதை பற்றி கேட்டுட்டா நமக்குள்ளே வந்து மறுபடியும் சண்டை வந்துடும், அந்த சண்டை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இதை பற்றி வேண்டான்னு தவிர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப சாரதாம்மாவை பற்றி வந்து பேசுகிறீங்க, என்ன இப்போ உங்ககிட்ட வந்து நான் உங்கள் அம்மாவை பற்றி பேசக்கூடாதுங்கிறீங்களா? நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், உங்கள் அம்மா தான் செஞ்சாங்க தமிழ் விஷயத்தில், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே நீங்கள் ஒரு முடிவோடு நினச்சி பேசுகிறீங்க. என்ன முடிவு இல்லை, என்னோடய இப்போ பேப்பரெல்லாம் நம்ம வெளிநாடு போகலான்னு வச்சுருந்தேன், அந்த பேப்பர் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டது உங்கள் அம்மா கிடையாது, தானாக நடந்துருச்சு. அதே மாதிரி வக்கீல் வந்ததும் வந்து அவங்க சொல்லி வரல, எல்லாமே தானாக நடக்குது, அப்படி தானே? பாரதி நான் சொல்கிறத வந்து ஒரு செகண்ட் கேளுங்க, எங்கள் அம்மா தப்பு பண்ணலன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா, அது அவங்க எதுவும் செய்யலைன்னு நான் நிரூபித்து காட்டுறேன், அப்போ தெரியும் உங்களுக்கு வந்து அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி தானே முடிவு பண்ணிட்டீங்களா, சரி இப்போ உங்களால் முடிஞ்சால் வந்து நிரூபித்து காட்டுங்க பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து சவால் விட்டுட்டு ஆதிக்கிட்ட வந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் வீட்டுக்கு வந்தோடனே சாரதா அம்மா வந்து அங்கே நின்றுட்டு இருக்கப்ப வந்து பேசுகிறாங்க பாரதி கிட்ட மனசு விட்டு, இங்கே பாருமா நான் செஞ்சது என்னமோ தப்பு தான், தயவு செஞ்சு மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ வந்து இவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, ஆமாம் தமிழ் விஷயத்தை வந்து நீங்கள் தானே பண்ணீங்க, தமிழை அழைச்சிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி மனசு வந்துச்சு, இங்கே பாரு அவள் வந்து என்னோடய பேத்தி, அவளை வந்து நான் இப்படிலாம் வந்து செய்வேனா, உங்களுக்கு வந்து புரியவே இல்லையா பாரதி, எப்போ பார்த்தாலும் என் மேலே வந்து பழியை போட்டுக்கிட்டு இருக்க, அப்படி தான் வந்து வாசு விஷயத்தையும் வந்து என் மேலே பழியை போடுற, அது எங்களுக்கு தெரியாமல் நடந்தது, இப்போ தமிழோடதும் சேர்த்து செய்கிற, இப்படியே வந்து நீ இஷ்டத்துக்கும் உன்னை வந்து வேண்டான்னு நீ எங்களை துரத்துனாலும் நாங்கள் நானும் என் பையனும் வந்து திரும்ப திரும்ப உன்னை தேடி வர்றதுனால எங்களை வந்து நீ துச்சமாக மதித்து விரட்டி அடிக்கிற, இது ரொம்ப தப்பு பாரதி, நான் சொல்கிறத கேளு, நான் வந்து ஒரு குழப்பத்தில் இருந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் நீ நினைக்கிற அளவுக்கு இந்த சாரதா அந்த அளவு மோசமானவ அப்படின்னு நீ நம்புறியா அப்படின்னு. ஆமாம் நான் நம்புகிறேன், தயவு செஞ்சு வந்து நீங்கள் வந்து விட்டுட்டு போயிடுங்க, எங்களை விட்டுட்டு, அப்போ தான் வந்து நானும் ஆதியும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு. நீ உன் பொண்ணு கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறல்ல, அதே மாதிரி தானே ஆதி என்னோட பையன், அவன் கூட என்னை வந்து இருக்கக்கூடாதுன்னு என்னை பிரித்து இப்படி வந்து வீட்டை விட்டு போக சொல்கிற, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அதுதான் எங்கள் குடும்பத்துக்கும் நல்லது உங்களுக்கும் நல்லது, மேற்கொண்டு வந்து சண்டை போட்டு எங்களையும் பிரிச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே, சரிம்மா என்னை இனிமேல் நீ பார்க்க போகிறது இதுதான் வந்து கடைசியாக இருக்கும், இனிமேல் வந்து உங்களை வந்து நான் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா வந்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து ஊரை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்ட்டு போகிறாங்க. அப்போ தான் ஆதி வந்து கரெக்டாக காரில் வந்து அழகர் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கப்போ வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, டேய் நீ நினைக்கிற மாதிரி நிச்சயமாக வந்து அம்மா வந்து இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி சொல்கிற அப்படின்னோடனே, அதைத்தாண்டா நானும் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதை வந்து உன் மாமா அறிவு பண்ணியிருப்பானான்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியலை, ஏன்னா அவன் அங்கேருந்து பண்ணால் இந்த இடத்துல வந்து இங்கே ஊரில் யாராவது ஒருத்தர் உதவி செய்யணும்ல, அப்படி அம்மா வந்து எந்த தப்பும் செய்யலைங்கிறத பாரதி கிட்ட வந்து நிரூபிக்கணும், அவள் சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, பாரதி எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பு தப்பாக தான் எடுக்கிறா அப்படின்னு அழகர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் கடைசியில் பாரு இப்போ என்னடான்னா வந்து அப்புறம் வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சோன்னே மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒன்று கேட்குறது, இதே வேலையாக போச்சு அவளுக்கு, விடு நான் வந்து அவகிட்ட பேசி புரிய வைக்கிறேன் என் தங்கச்சிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து ப ஆதிக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே அதிகாரிங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அம்மா பேரில் வந்து ஒரு புகார் வந்திருக்கு அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க, யார் கொடுத்துருக்கா, பாரதி அப்படின்னு சொன்னோன்னே காரை வேகமாக விட்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தோடனே அழகர் வந்து இந்த பாரதியை பார்த்து வந்து அதிகாரி முன்னாடியே வந்து சத்தம் போடுறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்க பாரதி, நீ மட்டும் உன் இஷ்டத்துக்கு வந்து இப்படி வந்து குடும்ப பிரச்சனையை வந்து இங்கே எடுத்து எதுக்காக எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க. உடனே வந்து அதிகாரி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, என்னப்பா நீ அவங்க முன்னாடியே வந்து இப்போ இஷ்டத்துக்கு வந்து அவங்கள வந்து குழப்பி விட பார்க்குறியா, என்ன உங்கள் குடும்ப பிரச்சனைன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, எங்களுக்கு வந்து எதுவும் சொல்லாமல் நீங்களே எல்லாமே பார்த்துக்கிட்டா அப்புறம் நாங்களாம் எதுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து விஷயத்தை மறைக்கிறதுக்கு நான் உங்கள் ரெண்டு பேர் மேலேயுமே வந்து நான் நான் நடவடிக்கை எடுப்பேன் தெரியும்ல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சார் அவங்க ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாரதி டக்குன்னு ஏஞ்சி அவங்க முன்னாடியே வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், எது சரி எது தப்புன்னு எல்லாமே எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த தமிழை அழைச்சிட்டு போனான்ல அவனையே பிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி அவனை அழைச்சிட்டு வந்துட்டு அங்கே முன்னாடி நிற்கிறாங்க. இதை யார் செஞ்சதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னோன்னா சாரதா பேரை வந்து மாட்டி விட்டுறாங்க. தர்மலிங்கம் வந்து ஏற்கனவே சொல்லி வச்சுருக்காங்க, மாட்டினேன்னா நீ வந்து சாரதா பேரையே சொல்லிடு அப்படின்னோடனே சாரதா பேரை சொல்லிவிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா தெரிஞ்சிருச்சுல, அவங்கள வந்து நான் முதல்ல இப்போ வந்து எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. சாரதாம்மா வந்தே ஆகணும் அப்படின்ட்டு. அதே சமயத்தில் இவர்கிட்ட வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் எங்கே பார்த்த, என்னைக்கு பார்த்த, எப்படி பார்த்த அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, சாரதாம்மா வந்து தனியாக தான் வந்தாங்க கார் ஓட்டிக்கிட்டே என்னை பார்க்குறதுக்காக அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லி அதில் வந்து அந்த எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதோட பரபரப்பாக எபிசோடை வந்து வேறு லெவலில் ட்விஸ்ட்டோடு முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.